Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
எழுதக்கூடிய ஒருவர், அவரின் வார்த்தைகளுக்கு நடுவே அவரினுடைய கவித்துவமும் அவருடைய தத்துவமும் தொடர்ந்து 2K kids வரை சென்று கொண்டிருக்கிறது. பாடலாசிரியர் கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்களை அழைக்கிறோம்.
முதல்ல ராஜ்மோகன் அண்ணாக்கு நன்றி. ஆமா, 2 நாளாக இப்படிதான் இருக்கு. நேத்தும் இதே மேடையில் வேற ஒரு திரைப்படத்துக்காக வந்திருந்தேன். நேத்தும் இப்படியே தான். எனக்கு தெரிஞ்சு ரகுவரன் சார் உள்ள இருக்காருன்னு நினைக்கிறேன். ரகுவரன் சாரோட தீவிர ஃபேன், அது அக்காவுக்கும் தெரியும். அவர் தான் நீங்கள் சினிமாவுக்கு ஓட வச்ச ஒரு சரி ஊர்ல இருந்து. அக்காவை பார்த்தோன்னு எனக்கு தம்புவை பார்த்த ஞாபகம் வந்துருச்சு. ராஜ்மோகன் அண்ணாக்கு முதல்ல ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாகவும் ஒரு மாதிரி துள்ளலாகவும் இந்த நிகழ்வை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் நான் ஆனந்தையும் பார்க்குறேன், நேரில் பார்க்குறேன். படத்தில் 2 பாடலை எழுதி முடிச்சாச்சு. இருந்தாலும் இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன். அன்பரையும் தயாரிப்பாளரும் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆமாம், அவர் கதை சொல்லும் போது எனக்கு 2 விடயங்கள் ரொம்ப ஆழமாக தச்சது. என்னன்னா, சமகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் உறவுக்குள்ள ஒரு விரிந்த பிளவு அப்படிங்கிறது உண்டு. அந்த விரிந்த பிளவு ஏற்படுவது எதனால் பார்த்தீங்கன்னா, ஒரு எளிய விடயங்களால் தான் அது ஏற்படுது அப்படிங்கிறது கண்கூடா நம்ம பார்க்குறோம். அந்த ஆழமான ஒரு பிளவு ஏன் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது வந்து இந்த படம் ரொம்ப சிறப்பாக பேசுது. இப்போ நான் சொல்ற மாதிரி அவர் என்கிட்ட சொல்ல, அவர் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகா ஒரு ஒரு பிரிதல் அப்படிதான் சொன்னார். என்னோட இந்த பயணத்துல ஒரு அருமையான பாடலாக, எனக்கு ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு பாடலாக அந்த பாடல் இருக்கும். அது நான் இப்பவே சொல்றேன். ஏன்னா அது எழுதும் போதே நண்பர் தோழர் ஜீவியோட இசை, அது சொல்லவே வேண்டாம். அநீதி எழுதும் போதே சில பாடல்கள் மெட்டுக்கு நம்ம எழுதும் போது நம்மை அறியாம நமக்குள்ள ஒரு விசும்பலும் கேவலும் வரும். அது அந்த மெட்டு கொடுக்குற ஒரு கேவல், ஒரு விசும்பல். அந்த அந்த மெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சொற்களை நம்மளுடைய அறிவை பயன்படுத்தாமல் நம்மளுடைய உணர்வு வழியாக அந்த மெட்டுக்குள்ள இருக்கிற சொற்களை எடுத்து நம்ம போட்டோமாவே அது காலத்துக்குமான பாடலாக நிற்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய முன்னோடிகள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது, கண்ணதாசன் தொடங்கி. அந்த மாதிரி ஜீவியோட மெட்டு எப்போ கேட்கும் போதும் சரி, அநீதி எழுதும் போதும் சரி, இந்த படத்துக்கான 2 பாடல் எழுதும் போதும் சரி, ஒரு சிரத்தை எடுத்து ஒரு வரிகளை போடணுங்கிற மாதிரி இடத்துக்கே கொண்டு போய் விட மாட்டாங்க 2 பேரும். அந்த மெட்டை கேட்ட மாத்திரத்துல உள்ள இருந்து ஒரு ஒரு உத்வேகம் எடுத்து வரிகள் சொற்கள் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அந்த சொற்களை வந்து ஒரு ஒரு ஒழுங்குபடுத்துற வேலையை மட்டும்தான் நான் செய்யறது. அப்படிதான் ஜீவியோட இசை என்னைக்குமே எனக்கு இருந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி மீண்டும் தோழரோட இணையிறது. மற்றபடி அக்காவை பார்த்தது இன்னும் மகிழ்ச்சி. ரோகிணி அக்காவை, இளவரசனா இருக்காங்க மேம், அந்த ட்ரெண்டிங் துர்கால எழுதியிருக்க மேம். ஆமாம், ஒரு கேமராமேன் அவருக்கும் மற்ற எல்லோருக்குமே என்னுடைய மகிழ்ச்சியும் நன்றியும்.
இணை தோழர்கள் 2 பேர் இருக்காங்க, ஜிகேபி, அப்புறம் விண்ணுலக நாயகனா விண்ணுலக கவி, அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போதைக்கு இவ்வளவுதான் சொல்ல தோணுது. இந்த பாடல்கள்லாம் வந்து படலாம் வந்த பிறகு இது எல்லோருக்குமான படமா இருக்கும். இது ஒரு படமா மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய சில நுட்பமான அறிவுரைகளை அறிவுரைகளா இல்லாம ஒரு ஃப்ரெண்ட்லி ஷேரிங் அந்த படம் இருக்கும். ரொம்ப நன்றி அத்தனை பேருக்கு.
ஹாய். எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்டான ஸ்டேஜ் இது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்ததே கிடையாது. இது லாஸ்ட் டைம் நான் பிரகாஷ் ஸ்டுடியோ வந்தப்போ நான் ஆடியன்ஸ் அங்கே தான் இருந்தேன். நெவர் தாட் நான் ஸ்டேஜ் மேலே உட்காருவேன்ட்டு. So first of all thank பண்ண வேண்டிய இந்த முக்கியம், என்னை நம்பி இந்த சாங் எனக்கு கொடுத்த எங்கள் டைரக்டர் சார் ரொம்ப thanks sir for your trust on me. எங்கள் producer sir thank you sir. And இதை அக்செப்ட் பண்ண GV sir thank you sir. And yeah, நிறையா பேசணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன், எதுவும் வரல. ஸோ யா, ஆடியன்ஸ்க்கும் thanks and thank you.
சிலை கோயிலாக அல்ல, ஒரு கலை கோயிலாக இந்த படத்தை மாற்றியிருக்கக்கூடிய நம்முடைய ஆர்ட் டைரக்டர் பிரகதீஸ்வரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க சார்.
வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நரேன் சார் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்கு முதல் நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் டைரக்டர் அண்ட் கேமராமேன், என்னோட ஒர்க்கை அழகாக காமிச்ச கேமராமேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னும் நிறையா கற்றுக்கணும். இதில் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். Okay, thank you, bye.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் நோட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், பார்த்தே பேசிடுறேன். First Anand, Anand thank you Anand. நான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணோம். இது நாங்கள் ஆக்சுவலாக விஷுவலாக பார்க்கும்போது ரெண்டு பேர் அது அந்த ஜேர்னி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக ஷார்ட் ஃபிலிம் டேஸ்லேருந்து ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி இந்த ட்ராவல் வந்து இன்னும் ரொம்ப நாள் போகணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much Anand. G bro தான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ஜி ப்ரோ வந்து என்ன, அவரே ஒரு டிஓபி தான் ஆக்சுவலாக. ஏன்னா என்ன லென்ஸு, என்ன கேமரா, என்ன லைட் வைக்கிறோம் எல்லாமே அவருக்கு தெரியும். எங்க படிக்கிறாரு எப்படின்னு தெரியல. ஆக்சுவலா என்ன லென்ஸ் போட்டிருக்கோம், இப்போ எதை புதுசா வருதுன்னா அதை பத்தி எதாவது பேசிட்டு இருப்பாரு. பயங்கர பயங்கர நாலேஜ் ஆக்சுவலா. மல்டிபிள், அது என்ன சொல்றது, எல்லாமே தெரியும் அவருக்கு ஆக்சுவலா. அந்த மாதிரி.
மேடையில் இருக்கிற என்னுடைய சக கலைஞர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். தம்பி ஆனந்த் ரவிச்சந்திரன், ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் சொல்லும்போது எப்போ பொதுவாக வந்து ஒரு ஊடகம், பார்வை, சினிமா அப்படின்னு இருக்கும்போது ஒரு டைரக்டர் ஒரு டிசைடிங் ஃபேக்டரில் இருக்கவங்க தங்களை நீதிபதிகளாக நியமிச்சுக்கிட்டு தான் ஒரு பார்வை இருக்கும் பொதுவாக. அது வந்து குறையாவோ விமர்சனமாவோ சொல்லணும். எஸ், நான் இப்படி பார்க்குறேன், மேலேருந்து பார்க்குறேன், இதெல்லாம் இப்படி தெரியுதுன்னு. பட் ஆனந்த ரவிச்சந்திரனோட கேரக்டர், அவரோட எமோஷனல் வரும்போது ஒரு அப்பா கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆதங்கம் என்ன இருக்குன்னா, எதுக்கு இருக்கிற அந்த அப்பனே தெரியாம நிறைய கேரக்டர் நடிச்சிருக்கேன். ஏன்னா காசு வேணும் இல்லை, எதுக்குடா அந்த கேரக்டர் இந்த படத்துல இருக்குன்னே தெரியாம நடிச்சிருக்கேன். அப்போ நம்ம சொன்னோன்னே கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைஞ்சது. பட் திருப்பி எனக்கு ஒரு 1 ஹவர்ல வந்து அந்த கேரக்டருக்கான எந்த என் கேரக்டரும் திருமதி கீதா அவங்களோட கேரக்டருக்குமான ஒரு உறவு முறை வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் ஆர்வம் ஆயிடுச்சு. இதுக்கு அப்போ அவர் சொல்லும்போது மைண்ட்ல ஒன்று ஏறுனது. அப்போ ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 25 26 வயசுல ஒரு வேலை கிடைக்கணும், படிக்கணும், வேலை கிடைக்கணும், நம்ம கற்பனை பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு காதலியோ அல்லது தோழியோ அல்லது மனைவியோ ஏதோ ஒன்று கிடைக்கணும்னு எல்லா ஆணுக்கும் ஆசை இருக்கு. நான் ஆணா இருக்கிற ஆண் பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன். காதலா இருக்கிற வரைக்கும் சுவாரஸ்யம், மனைவி ஆனதுக்கப்புறம் சுவாரஸ்யம் மாறிடுது. ஏண்டான்னா பொருளியல் வாழ்க்கை வந்துருது, தேவை இருக்கு, அந்த பார்க்கணும் இதை பார்க்கணும், நிறைய டிபார்ட்மெண்ட் வந்துடும். லவ் இல்லாம ப்ராக்டிகல் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே எமோஷனலா, இன்டலெக்சுவலா, சோசியலா, எக்கனாமிக்கலா வர்ற பிரச்சனையை தாண்டி ப்ரஷ் பண்ணிட்டு அந்த ப்ரஷ்ஷை ஒழுங்கா எடுத்து வைக்கலைன்னா என்ன எடுத்த இடத்துல வைக்காம ஒரு மேனஸ் இல்லாம இருக்கானேன்னு மைண்ட்ல தோணுனா கூட அதை சொல்ல முடியாது. ஏன்னா புருஷன் தப்பா நினைச்சுப்பானு, பொண்டாட்டி சண்டை, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூடும்போது சிலருடைய பிஹேவியர் கூடும்போது பிஹேவியர் இஷ்யூ இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தோட கண்டென்ட்டா ஆனந்த ரவிச்சந்திரன் சொன்னார். சின்ன விஷயம் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிருக்கலாம் தான். ஆனால் அது எங்க போய் நிற்கும், அது எவ்வளவு பெரிய மன வலியை ஏற்படுத்தும். மத்தவங்க பார்வையில் இருக்கும்போது பூரா பேர் நீதிபதியாகி நீ செஞ்ச தப்பு நீ செஞ்ச தப்புன்னு மன உளைச்சலாக்கி சம்மந்தப்பட்டவங்களுக்கே என்னடா பிரச்சனை நமக்குள்ளன்னு தெரியாம போற அளவுக்கு இங்க ஒரு சுற்றுச்சூழல் இருக்கு. ஒரு 30 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள ஆண் பெண்கள் உறவு முறையில நிறைய என் கூட நடிக்கிற பசங்க, சின்ன பசங்க பாக்குறேன், நிறைய நண்பர்கள் வீட்டு பிள்ளைகளை பார்க்கும்போது இந்த படத்தோட நிறைய டிராவல் ரிலேட்டடா டிராவல் பண்ணிக்கிற முடிஞ்சது. அந்த வேலை ஒரு மெச்சூர்டு தம்பி, நீங்க வந்து ரொம்ப மெச்சூர்டான ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்க. எல்லாருடைய சார்பாகவும் எனக்கு நான் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். என்னுடைய மனமார்ந்த நன்றி எனக்கு இந்த படத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து எப்படி அந்த கதையை ஓகே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இப்பதான் ப்ரொடியூசரை நான் பார்க்குறேன். கரெக்டான ஏஜ்ல கரெக்டான ஒரு எமோஷனை ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சினிமா மூலமா சொல்லப்பட வேண்டிய செய்தின்னு நினைக்கிறேன். சார் வெரி குட் தம்பி. இந்த அதுக்கப்புறம் வந்து ஊடகங்கள்ட்ட நான் வைக்கிற வேண்டுகோள், இப்போ வந்து போடுங்கம்மா ஓட்டு, அந்த சின்னத்தை பார்த்து இந்த சின்னத்தை பார்த்துன்னு செய்தி ஊடகங்கள் எல்லாமே வலுவா வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியல் போட்டு இருக்கும்போது இந்த படத்தை நரேன்ட்ட நான் பேசும்போது என்ன நரேன் 11ஆம் தேதி ரிலீஸ்ன்றீங்க, இந்த மாதிரி இருக்கு. இல்லை சார், இந்த சுச்சுவேஷன் ப்ரெஷரைஸ்ட் அப்படின்னாரு. அது அந்த ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெரியும் சார். நான் உங்க சார்பாக கேட்டுக்கிறது, எங்களுக்கு கொஞ்சம் இந்த படத்தை பத்தி உங்களுக்கு இந்த படத்துல நேர்மை இருக்கு, நேர்மையான உழைப்பு இருக்கு, நேர்மையான எமோஷன் இருக்கு. இந்த இவ்வளவு பெரிய எலெக்ஷனுக்குள்ளர நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா இது மக்களுடைய பிரச்சனையில நிறைய அலசி ஆராய்ஞ்சிருக்கிற ஒரு உளவியலான ஒரு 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 அப்ரோச் தான் அந்த படம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா இருந்தா. இது வந்து வேண்டுகோளா வைக்கிறது வந்து கொஞ்சம் கவனமா பாருங்க அப்படிங்கறது தான் என்னோட வேண்டுகோள்.
ப்ரொடக்ஷனுக்கு நான் வந்து இந்த சிங் சவுண்டை பற்றி ஜி பிரகாஷ்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்களே மியூசிக் டைரக்டர், நீங்களே ஹீரோ. என்ன ஒரு மலையாள படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு லைவ் சவுண்டு, ஒரு போலீஸ் கேரக்டர் நான் ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணி சொல்ல சொல்கிறாங்க. என்கவுண்டர் பண்ணி முடிச்சு சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் நான் என்ன ரியாக்ட் பண்ணுறேன்னு ஆடியன்ஸ் தெரியக்கூடாது. ஆனால் ஏதோ ஒன்று ரியாக்ட் பண்ணணும் போது சும்மா சேரில் உட்காந்துட்டு அந்த சவுண்ட்லாம் வந்துருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த சவுண்ட்லாம் வந்திருக்குமா? டப்பிங் சின்ன சின்ன விஷயங்களை டப் பண்ணி போகும்போது படம் பிரமாதமா இருக்கு. ரீ ரெக்கார்டிங் கூட படம் பார்த்தா பலவடிக்கும் அந்த படம் சினிமாவாகவே ஆயிடுச்சு. எதுக்காக அந்த லைவ் சவுண்ட் போனோமோ அந்த கான்செப்ட் மிஸ் ஆயிடுச்சு. இதுல ஹீரோவும் அவரே, மியூசிக் டைரக்டர் அவரே, சவுண்ட் இன்ஜினியரும் அவருக்கு தெரியும். ஸோ அந்த ஃபீல் மிஸ் ஆகாம பார்க்க இல்லை இருக்கட்டும். பட் அது ஒரு கண்ட டைரக்டர் நீங்கள் புரிஞ்சதுனால அந்த ஃபீல் போயிடாம இருக்குன்றது என்னோட வேண்டுகோள். ஏன்னா அது பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ப்ரீமிக்சிங்ல வந்து சவுண்டிங் போயிட்டு இந்த லைவ் டப்பிங்கோட ஃபீல் எல்லாம் போயிடுச்சு. அது மாதிரி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் நிறைய உழைச்சிருக்கு. அதனால தான் எல்லா ஹீரோட நடிச்சிட்டேன். அப்கமிங்ல வந்து வர்ற ஹீரோ கூட நடிக்க முடியும் ஒரு சின்ன ஆதங்கம் இருந்தது. ஐஸ்வர்யா கூட நடிச்சிட்டேன், கனா ரெண்டு கூட நடிச்சிட்டேன். பட் ஜிவி கூட நடிச்சதில்லை. இந்த படத்துல ஒரு அவரோட கொஞ்சம் முறைச்சிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். தம்பி காளி வெங்கட் வரல, வந்தால் நல்லா இருக்கும். ரோஹிணி மேம், பாடலாசிரியர்கள், ஆர்ட் டைரக்டர், முக்கியமாக தம்பி ஜெகதீஷ். இப்போ வர்ற தலைமுறை கேமராமேன்கிட்ட வந்து ஒரு சின்ன படபடப்பு, டக்குன்னு கோவப்படுறதெல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான சுச்சுவேஷன். பட் அதெல்லாம் இல்லாமல் டைரக்டருக்கு வந்து ரொம்ப மாறலா ஒவ்வொரு ஷாட்டுக்கு நடுவில் சின்ன சின்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு ரொம்ப மெச்சூர்டாக நீங்கள் டைரக்டரோட ஒர்க் பண்ணீங்க. நான் நிறைய அப்சர்வ் பண்ண நம்பி இந்த கூட்டணி வந்து இன்னும் வெவ்வேறு ஸ்டைலில் போகணும். நல்லா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆர்ட் டைரக்டர் சார் வாழ்த்துக்கள். மகாலட்சுமி எல்லா அப்துல் நன்றி. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எலெக்ஷன் நடுவில் எங்களை கொஞ்சம் தயவு செஞ்சு கண்டுக்கோங்க, இது என்னுடைய வேண்டுகோள். Thank you so much.
Production sound mixer நல்ல நண்பர் மிஸ்டர் ராகவ் அவர்களை என்னோட மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு நம்ம ப்ரொடியூசர் மலர் குத்து கொடுத்து மேடைக்கு அழைக்கிறார். அப்படியே மலரோடு வந்து பேசிடலாம் பிரதர். நீங்க தான்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு இந்த படத்துல. பார்த்தீங்கன்னா சிங் சவுண்ட் ஏன் பாசிபிள் ஆகுது அப்படின்னா ஸ்டேஜிங் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. ஸோ ஒரு சீன் போகிறதுக்கு முன்னாடி இங்கே இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸுமே ஒரு ஜஸ்ட் ஒரு ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 15-20 மினிட்ஸ் ரிஹர்சல் பண்ணிட்டு தான் டேக் போவாங்க. ஸோ ஒரு எப்படி இருக்கும்னா பார்க்குறதுக்கு நம்ம ஒரு தியேட்டர் பிளேல ஒரு எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஸோ இங்கே என்ன நடக்க போகுது, அதுக்கு அடுத்து என்ன போகுது, அந்த இது வந்து பாசிபிள் ஆச்சு. Anand and production actors, DOP, editors and என்னோட சவுண்ட் டிசைனர் இன்னொருத்தர் இருக்கார் ஹரி, உதய் சார், எல்லாருக்குமே நன்றி.
பெரிய லிஸ்ட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மேடனால கொஞ்சம் எல்லா பேரையும் அட்லீஸ்ட் எழுதி வச்சிடுறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
2020 April 1 அன்னைக்கு என்னோட முதல் படம் ரிலீஸ் ஆச்சு, செத்தும் ஆயிரம் பொன். லாக்டவுன்ல வந்த ஃபர்ஸ்ட் தமிழ் படம். அப்போ இது சின்ன படமா தான் இருந்தது. அது ப்ரொமோஷன் பட்ஜெட்லாம் பெருசா இல்லை. ஸோ இங்க இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு நான் பர்சனலாக மெசேஜ் மெயிலாம் அனுப்பிச்சு அதை பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தேன். நிறைய பேர் ரிவ்யூ பண்ணா அதுதான் ஒரே ரீசன் அந்த படம் வந்து வெளில தெரிஞ்சது. அதனால தான் நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே. ராஜ்மோகன் சொன்ன மாதிரி சாய்ராம்ல தான் இன்ஜினியரிங் பண்ணோம். அந்த சுத்தமாக நாங்கள் இந்த மேடையில் மீட் பண்ணுவோம் நான் எதிர்பார்க்கல. பட் இந்த மாதிரி நடக்கும்போது ஃபர்ஸ்ட் கால் அவனுக்கு தான் நான் பண்ணேன். அவரும் ஒரு டைரக்டர். ஸோ அதனால thank you Raj, நீ வந்து வந்து தொகுத்ததுக்கு. ஸோ லாக்டவுன் ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 1 வீக் 10 டேஸ் கழிச்சு தான் இந்த ஸ்டோரி எனக்கு வந்தது ஐடியாவா. 2020ல எங்கள் வீட்டில் நடந்த ஒரு விஷயம். ஸோ அதை நான் எப்பயுமே என்னோட ஸ்கிரிப்ட் எல்லாமே நரேன் கிட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன். So it's more like well wisher for me. அவர் கேட்டு சொன்னது இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகும், இது நம்ம டெவலப் பண்ணலாம் சொல்லி அடுத்த ஒரு 15-20 டேஸ்ல ஓரளவுக்கு எழுதி நரேன் மூலியமா தான் வருண் நான் மீட் பண்ணேன். இங்கே சென்னையில் மீட் பண்ணோம். அவர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நரேஷன் அவருக்கு. ஸோ அதனால அவர் அது வரைக்கும் அவர் படமே பார்த்ததில்ல. அவர் எனக்கு தெரிஞ்ச லைஃப்ல ஒரு 2 படம் தான் பார்த்திருப்பாரு. எப்படி இதுக்குள்ள வந்தாருன்னு தெரியல. அந்த கேட்டா நான் இது வரைக்கும் படமே பார்க்கல, சரி நீங்க கதை சொல்லுங்க அப்படின்னாரு. எனக்கு அதுக்கு ஒரு மாதிரி சரி இது எப்படி இவர்கிட்ட சொல்லலாம், இது ஒன்லைனா சொல்லணுமா? ஸோ ஃபுல் கதையை ஆக்சுவலாக கேட்டாரு. கேட்டு he like it. அவரோட ப்ரொடக்ஷன்ல ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் சைன் பண்ணப்பட்ட ஃபர்ஸ்ட் படம் ஐ மீன் இங்க. பட் எவென்ச்சுவலி அது என்ன ஆயிடுச்சுன்னா தள்ளி தள்ளி போய் இப்போ இங்க வந்தது. ஸோ நரேன் நான் அந்த இடத்துல ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர்
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.